திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் தேவாரத்திரட்டிலே திருநீற்றுப் பதிகம் பற்றி சிந்திச்சிட்டு இருக்கிறோம். அதில் இன்றைக்கு மூன்றாவது பாடல் நமக்கு சிந்தனைக்கு அமைகின்றது. முக்தி தருவது நீரு என்று தொடங்குகின்ற பாடல். முக்தினா என்ன? வீடு பேரு, பேரானந்த நிலை. இந்த உலகத்திலும் நமக்கு இன்பம் உண்டு. ஆனால் அந்த இன்பம் எல்லாம் சிறிது பொழுதிலேயே கழிந்து இல்லாமல் ஆகிவிடும். ஆனால் இந்த முக்தி இன்பம் அப்படிங்கிறது நிரந்தரமாக நம்மிடத்து இருக்கின்ற இந்த இன்பம், இந்த இன்பத்தை நமக்கு தரக்கூடியதாக இருப்பது திருநீறு. இந்த திருநீறு நமக்கு துணையாக நின்று முக்திக்குரிய வழியை காட்டுகின்றது. ஆக முக்திக்குரிய சாதனமாக இருப்பதிலே திருநீரும் ஒன்றாக அமைந்திருப்பது. அதை முக்தி தருவது நீரு என்று ஞானசம்பந்த பெருமான் காட்டுகின்றார். முனிவர் அணிவது நீரு. முனிவர்கள் எல்லாம் இதனை விரும்பி அணிந்து கொண்டிருக்கின்ற வகையில் சத்தியமாவது, சத்தியம் உண்மை என்றும் இருக்கின்ற அந்த உண்மை, உண்மையாக இருப்பது, நிலைத்து இருப்பது திருநீறு தான். இதனை தக்கவர்கள் இதனை புகழ்ந்து கூறியிருக்கின்ற தன்மையை காட்டுகிறார். பக்தியை நமக்கு ஊட்டுவதாக இருப்பது. பரவ இனியது. பரவுதல் அப்படிங்கிறது இறைவனை போற்றி உள்ளார்ந்த அன்போடு இறைவனை நினைந்து போற்றுதல் தான் பரவுதல். அப்படி பரவுவதற்கு இனிமையாக நமக்கு அமைந்திருப்பது இந்த திருநீறு. அது எந்த திருநீறு? திரு ஆலவாயான் திருநீறு. திரு ஆலவாய் என்கின்ற தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானுடைய அந்த திருநீறு தான் இப்படி நமக்கு இவ்வளவு சிறப்புகளையும் தருகிறது. நிறைவாக ஒன்றை கூறுகிறார், சித்தி. சித்தியை தருவது இந்த திருநீறு. அட்டமா சித்திகள், லகிமா, கரிமா, அணிமா, மகிமா, பிராசத்துவம், வசித்துவம், இப்படியெல்லாம் பிராக்காமியம், இப்படி 8 சித்திகளை நமக்கு கொடுப்பதாக. அந்த சித்தி கைவரப் பெற வேண்டும் என்றால் அதற்கு திருநீறு ஒரு துணையாக அமைந்திருக்கின்ற தன்மையை இந்த இடத்துல உணர்த்தி இருக்கின்றார். இப்படி பல வகையிலும் நமக்கு துணை நிற்கின்ற இந்த திருநீற்றினை நாம் அணிவது ஒரு புறம் இருக்க, அதன் பெருமையை கூறி நிற்கின்ற தன்மையிலேயே நமக்கு பல நன்மைகள் அமையும். அந்த வகையிலே தான் ஞானசம்பந்த பெருமான் இந்த பதியத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த பாடல்களை நாம் பொருள் உணர்ந்து மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல நம்ம உள்ளத்திலும் சரி நம்ம உடம்பிலும் சரி அங்கே ஒரு ஒளி மிளிரும். உண்மையிலேயே நமக்கு ஆனந்தம் மிகு, மகிழ்ச்சி மிகும். இந்த திருநீற்று பதிகம் அப்படிங்கிற அந்த திருநீரை பூசுவது ஒரு புறம் இருக்க, திருநீற்று பதிகத்தினுடைய அருமை புரிந்து அதனை கூறுவது ஒரு புறம்.
இப்படி அதனை ஓதுகின்ற தன்மையினால், அதனை கேட்கின்ற தன்மையினால் நமக்கு பெரும் சிறப்புகளை, பலவாறு சிறப்புகளை பெற முடியும் என்பதை உணர்த்தி நிற்பதுதான் இந்த திருநீற்றுப் பதிகம். தொடர்ந்து நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.